Nainar Nagendran அண்ணன் அவர்களுடைய பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது. சம்பந்தப்பட்டவர்கள் மீது எந்த நடவடிக்கை எடுத்தாலும் பிரச்சனை இல்லை. nainar nagendran அவர்கள் தனிப்பட்ட முறையில சம்பந்தம் இல்லை என்று சொல்லிய பிறகு எதிர்க்கட்சி நண்பர்கள் இதை வச்சு அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம என்ன பேசுறது? சோ எலெக்ஷன் வரும்பொழுது திமுக செய்யக்கூடிய எல்லா தவறுகளும் கூட பார்க்கக்கூடாதுங்கிறக்காக இன்னைக்கு RS Bharathi அவர்கள் திருடன் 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 ஓடிட்டு இருக்கார்.
Taste Daily. Taste the Daily.
4 கோடி பணம் வந்து nainar nagendran சம்பந்தப்பட்ட பணம் பிடிக்கப்பட்டதா எதிர்கட்சிகள் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அதே சமயம் அதற்கு வந்து மாநில தலைவர் வந்து பதில் கொடுக்கணுங்கிற கோரிக்கை வச்சிருக்காங்க.
இது சம்பந்தமாக நம்முடைய திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் அங்க இருக்கக்கூடிய MLA அண்ணன் nainar nagendran அவர்கள் பதில் அளிச்சிருக்கிறாங்க. ஒரு சதி வலையில nainar nagendran அண்ணன் அவர்களுடைய பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கும் இதற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்று nainar nagendran அவர்கள் சொல்லிய பிறகு இது மேல அதை பத்தி பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லைங்களா அண்ணா? யாரெல்லாம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இருக்கிறாங்க, இந்த பறக்கும் படை, எலெக்ஷன் கமிஷன் அஃபீல்ஸ் யார் இருந்தாலும் கூட இது சம்பந்தமாக அவர்கள் தீர விசாரித்து நடவடிக்கை எடுக்கட்டும். அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. சம்பந்தப்பட்டவர்கள் மீது எந்த நடவடிக்கை எடுத்தாலும் பிரச்சனை இல்லை. nainar nagendran அவர்கள் தனிப்பட்ட முறையில சம்பந்தம் இல்லை என்று சொல்லிய பிறகு எதிர்க்கட்சி நண்பர்கள் இதை வச்சு அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம என்ன பேசுறது அண்ணா?
பாஜக சம்பந்தப்பட்ட 20 வேட்பாளர்களுடைய வீட்டிலையும் அவங்க போறக்கூடிய இடங்களையும் வந்து சோதனை செய்யணுங்கிறத ஒரு புகாரை வந்து தேர்தல் கமிஷன் கொடுத்திருக்காங்க.
யார் கொடுத்துருக்காங்கண்ணா?
RS Bharathi சார்பாக.
அதாவது எப்படின்னா, இந்த திருட ஒரு வீட்டுல திருடும் பொழுதுன்னா போலீஸ்காரங்க அந்த வீட்டை நோக்கி போவாங்க. திருட என்ன பண்ணுவான், போலீஸ்காரங்க வர்றாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்து வெளியே ஓடி வந்து திருடன் திருடன் திருடம்மா. உடனே போலீஸ்காரங்க என்ன நினைப்பாங்க, வீட்டுக்குள்ள போய் எங்கடா திருடனை காணான்னு தொலாவுன்னா திருட வெளியே ஓடி இருக்கும். அதான் இன்னைக்கு திமுக. ஸோ எலெக்ஷன் வரும்பொழுது திமுக செய்யக்கூடிய எல்லா தவறுகளும் கூட மக்கள் மன்றத்துல காவல்துறை, எலெக்ஷன் கமிஷன் பார்க்கக்கூடாதுங்கிறக்காக இன்னைக்கு RS Bharathi அவர்கள் திருடன் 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 ஓடிட்டு இருக்கார். ஆனா உண்மையான திருடன் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தெரியும். கோயம்புத்தூர்ல 85 வயசுக்கு மேல ஓட்டு போட்டா திமுக என்ன கொடுக்குறாங்க? தோடு, தங்கத்தோடு, 2000 ரூபாய் பணம். அடுத்து இன்னும் 10 நாட்கள்ல வரக்கூடிய இலவசங்களை கோயம்புத்தூர் மக்கள் பார்க்கத்தான் போறாங்க, தமிழ்நாடு முழுவதுமே. அதனால் பணத்தை பற்றி பேசுவதற்கு ஒரு தார்மீக உரிமை ஒரு கட்சிக்கு இல்லைன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு அண்ணன் RS Bharathi அவருடைய வாதம் என்பது, ஒரு வீட்டிலிருந்து ஒரு திருடன் வெளியே ஓடி வந்துவிட்டு காவல்துறையை குழப்புவதற்காக திருடன் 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 என்று சொல்வது போல் இருக்கு.
ஆர்பி உதயகுமார் பிஜேபியில மாநில தலைவருக்கு ஆள் இல்ல, ரெடிமேட் அரசியல்வாதின்னு சொல்லி குற்றம் சாட்டுறாரு.
எல்லாம் ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் பொறுத்திருக்க சொல்லுங்க. அந்த கட்சி எங்க இருக்கு, அவர் எங்க இருக்காரு, எத்தனை இடத்துல எத்தனை ஓட்டு வாங்குறாங்க, என்ன 40 நாள் தான் இருக்கு. எப்பொழுதுமே சொல்லுவாங்க, ஒரு விளக்கு வந்து அணையும் பொழுது பிரகாசமா எரியுமா. எனக்கு அது போன்ற தலைவருடைய கருத்துக்கள் அப்படித்தான் நான் பாக்குறேன்.
ஆனா தற்போது இந்த பல்லடம்.
40 நாட்கள் பத்திரிகையாளர்கள்.
நேற்று நடந்த சர்ச்சைக்கான முக்கியமான காரணம் என்ன? களத்தில் என்ன நடந்தது?
உங்க பத்திரிகை நண்பர் வந்து நம்முடைய IT wing ஒருத்தரை வந்து தாக்குறார், வாக்கி டாக்கியை உடைக்கிறார், கெட்ட வார்த்தையில ஆபாசமா பேசுறார். அது தவறு. என்னை பொறுத்தவரை அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். 1 to 1. யார் அந்த பையன் இருக்கான், அந்த தாக்கப்பட்ட பையன் யாரு, 1 to 1 கேட்டு நீங்க பிரச்சனையை முடிச்சுக்க. ஏன்னா என்னுடைய டீம்ல ஒருத்தவங்க இருக்காங்களா, அவங்களை காக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, அது என்னுடைய பொறுப்பு. இது மட்டும்தான் சண்டை காரணம். அவங்க அதுக்கப்புறம் வந்தாரு, பேசினாரு, அந்த பையன்கிட்ட பேசினாரு, பேசிட்டு போயிட்டாரு, அதோட பிரச்சனை முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். பட் என்னை பொறுத்தவரை பத்திரிகை நண்பர்களுக்கு சுதந்திரம் இருக்கு. அதே போல இண்டிபெண்டா ஒருத்தர் கவர் பண்றாங்கன்னா அவங்களுக்கு சுதந்திரம் இருக்கு. எல்லாருக்கும் அந்த வேன்ல ஸ்பேஸ் இருக்கு, எல்லாரும் வரணும். ஒரு வாக்கி டாக்கியை உடைக்கும் அளவுக்கு கலவரம் ஆகக்கூடாது அப்படிங்கறத என்னுடைய நோக்கம்.
Taste Daily. Taste the Daily.